வணக்கம். சொந்தமா ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு ஆசையா இருக்கா? ஆனா அதுக்கு நிறைய பணம் வேணுமேன்னு யோசிக்கிறீங்களா? கவலையே வேண்டாம். கையில பெரிய முதலீடு இல்லாம, இல்ல கிட்டத்தட்ட பணமே இல்லாம ஒரு தொழிலை எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தான் நாம இப்ப பார்க்க போறோம். வாங்க. நம்மள பல பேருக்குள்ள இந்த கேள்வி இருக்கும். சொந்தமா தொழில் தொடங்கணும்னு ஆசைதான், ஆனா பணம், இதுதான் முதல் தடையா வந்து நிக்கும். உண்மையாவே அந்த தடைய உடைக்க முடியுமா? முடியும். அதுக்கான ஒரு சூப்பர் சீக்ரெட் தான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன்.
ஆமா, அந்த பதில் உங்க சந்திப்புல தான் இருக்கு. என்னடா இது சந்திப்புன்னு சொல்றாங்களேன்னு குழப்பமா இருக்கா? ஒன்னும் இல்ல. ஒரு சக்சஸ்ஃபுல் பிசினஸ் ஆரம்பிக்கிறதுக்கான மிக முக்கியமான ரகசியமே இந்த ஒரு வார்த்தைக்குள்ள தான் அடங்கியிருக்கு. அது என்னென்ன விரிவா பார்க்கலாம் வாங்க.
சரி, மொதபடி இதுதாங்க. உங்களுடைய அந்த சந்திப்பு புள்ளிய கண்டுபிடிக்கணும். சிம்பிளா சொல்லணும்னா, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஆர்வமா செய்யற ஒரு விஷயமோ மத்தவங்களுக்கு அவசரமா தேவைப்படுற ஒரு விஷயமோ எங்க ஒண்ணு சேருதோ அதுதான் உங்க பிசினஸ்க்கான சரியான ஸ்டார்டிங் பாயிண்ட்.
இதை இன்னும் ஈஸியா புரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச செய்ய பிடிச்ச விஷயங்களை ஒரு வட்டமா நினைச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு சூப்பரா கேக் செய்ய தெரியும்னு வச்சுக்கலாம். இப்போ மத்தவங்களோட தேவைகளை இன்னொரு வட்டமா பாருங்க. பர்த்டே, விசேஷம்னு நல்ல தரமான கேக் வேணும்னு நிறைய பேர் தேடிட்டு இருப்பாங்க இல்லையா? இந்த ரெண்டு வட்டமும் சேருதே, அந்த இடம்தான் உங்க பிசினஸ்க்கான கோல்டன் ஸ்பாட்.
ஓகே, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த கண்டுபிடிச்சிட்டீங்க. அடுத்து என்ன? அந்த ஆர்வத்தை மத்தவங்களுக்கு பயன்படுற மாதிரி ஒரு திறமையா இல்ல ஒரு தயாரிப்பா மாத்தணும். அது எப்படின்னு இப்ப பார்க்கலாம்.
ஒரு உதாரணம் சொல்றேன். உங்களுக்கு சினிமானா உயிருன்னு வச்சுக்கோங்க. அது உங்க ஆர்வம். இப்போ ஒரு நல்ல கேமரா, மைக்குன்னு சில கருவிகளை வச்சு சினிமா பத்தின உங்க கருத்துக்களை ஒரு ஆடியோ புக்காவோ இல்ல ஒரு யூடியூப் வீடியோவாவோ உருவாக்குறீங்க. இப்ப பாருங்க, உங்க ஆர்வம் ஒரு திறமையா மாறி ஒரு தயாரிப்பாவே உருவாகிடுச்சு.
இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வந்திருக்கோம். உங்க பிசினஸ் எவ்வளவு பெரிய வெற்றி அடையும்னு தீர்மானிக்கிற ஒரு சிம்பிளான ஃபார்முலா இது. அதோட அடிப்படை என்னன்னா, நீங்க உங்க வாடிக்கையாளர்களுக்கு கொடுக்கிற மதிப்பு, அதாவது வேல்யூ.
மதிப்புனா என்ன? பெரிய விஷயமெல்லாம் இல்ல. உங்க கஸ்டமருக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, இல்ல ஒரு விஷயத்துல அவங்க டென்ஷனா இருக்காங்கன்னா அதை நீங்க தீர்த்து வைக்கிறதுக்கு பேரு தான் மதிப்பு. கூகுள்ல இருந்து நம்ம தெருமுனையில இருக்கிற கடை வரைக்கும் எல்லாரும் அதுதான் செய்றாங்க.
ஃபார்முலா இதுதாங்க. நீங்க எவ்வளவு அதிகமா உங்க வாடிக்கையாளர்களுக்கு மதிப்பு கொடுக்கறீங்களோ அந்த அளவுக்கு உங்க பிசினஸ்ல வெற்றி அதிகமாகும். இது ஒரு தராசு மாதிரி. ஒரு பக்கம் வேல்யூ ஏற ஏற இன்னொரு பக்கம் வெற்றி தானா ஏறும். சிம்பிள். சரி, உங்ககிட்ட ஒரு சூப்பரான ப்ராடக்ட் இருக்கு. அது வேல்யூவும் கொடுக்குது. ஆனா இதை எப்படி மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது? எப்படி அத பத்தி பேசுறது? இங்கதான் அம்சங்களுக்கும் நன்மைகளுக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்.
அம்சங்கள்னா உங்க தயாரிப்புல என்னென்ன இருக்குன்னு சொல்றது, டெக்னிக்கல் டீடைல்ஸ் மாதிரி. ஆனா நன்மைகள்னா அதனால வாடிக்கையாளரோட வாழ்க்கையில என்ன மாற்றம் வரும், அவங்களுக்கு என்ன லாபம்னு சொல்றது. தெரிஞ்சுக்கோங்க, மக்கள் அம்சங்களை வாங்க மாட்டாங்க, அதனால அவங்களுக்கு கிடைக்க போற நன்மைகளை தான் வாங்குவாங்க. அதனால எப்பவும் நன்மைகளை முன்னிறுத்தி பேசுங்க.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா உங்க குறைந்த முதலீட்டு பிசினஸ்க்கான சக்சஸ் பிளான் இதுதான். 1, உங்க ஆர்வமும் மக்கள் தேவையும் சந்திக்கிற இடத்த கண்டுபிடிங்க. 2, அந்த ஆர்வத்தை ஒரு திறமையா மாத்துங்க. 3, மத்தவங்களோட பிரச்சனையை தீர்த்து உண்மையான மதிப்பை கொடுங்க. கடைசியா அதோட நன்மைகளை மட்டும் மக்கள் கிட்ட எடுத்து சொல்லுங்க.
இப்போ கேள்வி உங்ககிட்ட தான். உங்க மனசுக்குள்ள ஒரு ஆர்வம் ஒளிஞ்சிட்டு இருக்கு. அது கண்டிப்பா வெளியில யாருக்கோ இருக்கிற ஒரு பிரச்சனைக்கு தீர்வா இருக்கும். அந்த சந்திப்பு புள்ளிய கண்டுபிடிங்க. யோசிங்க, நீங்க என்ன தொழில் தொடங்க போறீங்க? நீங்க என்ன புதுசா உருவாக்க போறீங்க? யோசிங்க, உடனே செயல்படுங்க.